வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற எல்லா ஸ்மார்ட் டிவைஸும் நம்ம உலகத்தோட எப்படி பேசுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த மேஜிக்கு பின்னாடி ஒரு ரகசிய மொழி இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
உங்க வீட்ல இருக்கிற தெர்மோஸ்டாட்டுக்கும் ஒரு செல்ஃப் டிரைவிங் காருக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனா ரெண்டையே இயக்குற ஒரு அடிப்படை விஷயம் ஒண்ணுதான். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இங்க தான் ஒரு பெரிய சவாலே இருக்கு. பாருங்க, கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பிட்ஸ் அண்ட் பைட்ஸ்ங்கிற ஒரு டிஜிட்டல் உலகத்துல வாழுது. ஆனா நாம இருக்கிறத தொடக்கூடிய, உணரக்கூடிய ஒரு பிசிக்கல் உலகத்துல. அப்போ இந்த ரெண்டு உலகத்தையும் கனெக்ட் பண்ண ஒரு பாலம் வேணும் இல்லையா?
அந்த பாலம்தான் இந்த உணர்தல் செயற்பாட்டு சுழற்சி அல்லது பெர்செப்ஷன் ஆக்ஷன் லூப். அதாவது மிஷின்ஸ் எப்படி நம்ம உலகத்தை சென்ஸ் பண்ணி அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம்.
நம்ம கதையோட முதல் ஹீரோ சென்சார். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு மெஷினோட புலன்கள் மாதிரி. நம்மள சுத்தி இருக்கிற டெம்பரேச்சர், லைட்டு, மூவ்மெண்ட் இந்த மாதிரி நிஜ உலக விஷயங்களை எல்லாம் கம்ப்யூட்டருக்கு புரியிற எலக்ட்ரிக்கல் சிக்னலா மாத்துறது தான் இதோட வேலை.
அடுத்து நம்ம கதையோட ரெண்டாவது ஹீரோ ஆக்சுவேட்டர். இதை ஒரு மெஷினோட தசைகள்னு வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும்னா, கம்ப்யூட்டர் கொடுக்கிற எலக்ட்ரிக்கல் சிக்னலை எடுத்துக்கிட்டு அதை ஒரு நிஜமான செயலா மாத்தி நம்ம உலகத்துல ஒரு ஆக்ஷனை உருவாக்கும்.
சோ இங்க விஷயம் என்னன்னா, இந்த சென்சாரும் ஆக்சுவேட்டரும் ஒரு லூப்ல ஒன்னா வேலை செய்யுது. முதல்ல சென்சார் சுத்தி என்ன நடக்குதுன்னு சென்ஸ் பண்ணுது. அடுத்து கம்ப்யூட்டர் அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு திங்க் பண்ணுது. கடைசியா ஆக்சுவேட்டர் அந்த முடிவை எடுத்து ஆக்ட் பண்ணுது. எல்லா இன்டராக்டிவ் டெக்னாலஜிக்கும் இதுதான் அடிப்படை.
சரி, வாங்க மெஷின்களோட இந்த புலன்கள், அதாவது சென்சார்ஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். சென்சார்ஸ்ல எத்தனையோ வகைகள் இருக்கு. உதாரணத்துக்கு தெர்மிஸ்டர் டெம்பரேச்சர் அளக்கும். நம்ம போன்ல இருக்கே அந்த ஆக்சிலரோமீட்டர், அது நம்ம போனோட அசவை அளக்கும். இது மூலமா மெஷின்ஸ் நம்மள மாதிரி பல விஷயங்களை உணர முடியுது.
ஒரு வேலைக்கு சரியான சென்சாரை தேர்ந்தெடுக்க இன்ஜினியர்ஸ் இந்த 5 விஷயத்தை முக்கியமா பார்ப்பாங்க. ரேஞ்ச்னா அது மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ அளக்க முடியும்னு அர்த்தம். ரெசல்யூஷன்னா எவ்வளோ சின்ன மாற்றத்தை கூட அதால கண்டுபிடிக்க முடியுங்கிறது. இது போக அக்யூரசி, பிரிசிஷன், சென்சிட்டிவிட்டின்னு ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம்.
சரி, மெஷின் இப்போ உலகத்தை சென்ஸ் பண்ணிடுச்சு. அடுத்து வாங்க இப்ப அதோட தசைகள், அதாவது ஆக்சுவேட்டர்ஸ் பத்தி பார்க்கலாம். அந்த டிஜிட்டல் கமாண்ட்ஸ் எல்லாம் எப்படி நிஜமான ஆக்ஷனா மாறுதுன்னு பார்ப்போம்.
சென்சார்ஸ் மாதிரியே ஆக்சுவேட்டர்ஸ்லயும் நிறைய டைப்ஸ் இருக்கு. ஒரு டிசி மோட்டார் சுத்துற வேலையை செய்து, ஒரு எல்இடி லைட்டை கொடுக்குது. இதனால மெஷின்ஸ் பலவிதமா இந்த உலகத்துல ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்போ இந்த புலன்களும் தசைகளும் எப்படி ஒண்ணுக்கொன்னு பேசிக்குது? இதுக்கு நடுவுல தான் கம்ப்யூட்டருங்கிற மூளை வருது. சென்சார் கிட்ட இருந்து வர்ற அனலாக் சிக்னலை கம்ப்யூட்டருக்கு புரியுற டிஜிட்டல் லாங்குவேஜ்க்கு மாத்த ஏடிசி, அதாவது analogue to digital converter use ஆகுது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் கொடுக்கிற டிஜிட்டல் கமாண்டை ஆக்சுவேட்டருக்கு தேவையான பவரா மாத்துறதுக்கு PWM, அதாவது பல்ஸ் வித் மாடுலேஷன் ஹெல்ப் பண்ணுது.
சரி, இப்போ தியரி எல்லாம் போதும். நாம பார்த்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எங்க யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாமா? இந்த சென்சார் ஆக்சுவேட்டர் லூப் நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
உதாரணத்துக்கு உங்க வீட்ல இருக்க ஸ்மார்ட் தெர்மோஸ்டாட் எடுத்துக்கலாம். அதுல இருக்கிற டெம்பரேச்சர் சென்சார் ரூம் எவ்வளவு சூடா இருக்குன்னு சென்ஸ் பண்ணும். ரொம்ப சூடாயிடுச்சுன்னா ரிலேங்கிற ஆக்சுவேட்டர் மூலமா ஹீட்டரை ஆஃப் பண்ணிடும். ரொம்ப சிம்பிளான ஒரு உதாரணம் இது.
சரி, உங்க கார்ல இருக்கிற ஆன்டி லாக் பிரேக் சிஸ்டம் அது எப்படி வேலை செய்யுது தெரியுமா? வீல் ஸ்பீட் சென்சார்ஸ் சக்கரம் லாக் ஆக போகுதுன்னு கண்டுபிடிச்ச உடனே சாலனாய்டு வால்வுன்னு சொல்ற ஆக்சுவேட்டர்ஸ் பிரேக் பிரஷரை கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணும். இதே ஒரு செல்ஃப் டிரைவிங் கார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இது மாதிரி நூத்துக்கணக்கான சென்சார்ஸும் ஆக்சுவேட்டர்ஸும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்.
கடைசியா ரொம்ப தூரம் போக வேணாம், உங்க பாக்கெட்ல இருக்கிற ஸ்மார்ட் போனே எடுத்துக்கோங்க. நீங்க போனை ரொட்டேட் பண்ணும்போது ஸ்கிரீன் ஆட்டோமேட்டிக்கா திரும்புது இல்லையா? அதுக்கு காரணம் ஆக்சலரோமீட்டர் சென்சார் தான். அதே மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வரும்போது போன் வைப்ரேட் ஆகுதே, அதுக்கு காரணம் ஹாப்டிக் மோட்டாருங்கிற ஆக்சுவேட்டர் தான். டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன சிலிகான் சிப்லயே சென்சார், ஆக்சுவேட்டர், Electronics னு எல்லாத்தையும் கொண்டு வர முடியுது. இத தான் மெம்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மைக்ரோ எலக்ட்ரோ மெக்கானிக்கல் சிஸ்டம்ஸ். ஆமாம், உங்க போன்ல இருக்கிற ஆக்சிலரோமீட்டர் கூட ஒரு மெம்ஸ் டிவைஸ் தான். சரி, இனிமே என்ன? எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? ஒன்னு, சென்சார் ஃபியூஷன். அதாவது பல சென்சார்ல இருந்து வர டேட்டாவை ஒன்னா சேர்த்து நம்ம கண்ணு காது மாதிரி இன்னும் தெளிவா உலகத்தை புரிஞ்சுக்கிறது. இன்னொன்னு ஸ்மார்ட் சென்சார்ஸ். இது டேட்டாவை ப்ராசஸ் பண்ற வேலைய சென்சார்க்குள்ளேயே பண்ணிடும். இந்த மாதிரி நிறைய சூப்பரான விஷயங்கள் அடுத்து வர இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா சென்சார்ஸும் ஆக்சுவேட்டர்ஸும் தான் டிஜிட்டல் உலகத்தை நம்ம நிஜ உலகத்தோட இணைக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான கருவிகள். பாருங்க, இந்த ஒரு வரி நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் எவ்ளோ அழகா சொல்லுது.
யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன சின்ன புலன்களும் தசைகளும் இன்னும் சின்னதாகி இன்னும் ஸ்மார்ட் ஆகும்போது ஒரு மிஷின் வெறும் கருவியா இருக்குமா, இல்ல நம்மளோட பார்ட்னரா மாறுமா? இதுக்கு நடுவுல இருக்கிற கோடு எங்க இருக்கு?